Hi friends, welcome to Yashikar. நேற்றுக்கு ஒரு போஸ்ட் போட்டிருந்தேன், எல்லாருமே பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நம்ம திரவியமோட நியூ ப்ராஜெக்டோட ஒரு அப்டேட்டை பற்றி சொல்ல போகிறேன் அப்படின்னு சொல்லி. எஸ், அதோட அப்டேட் தான். என்ன அப்படின்னா, நம்ம திரவியமோட ஹேர் ஸ்டைல்லாம் மாறின உடனேவே சொல்லியிருந்தேன், கண்டிப்பாக ஏதோ ஒரு நியூ ப்ராஜெக்டோட அப்டேட்டோட தான் இந்த லுக் சேஞ்ச் எல்லாமே இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். உங்களுக்கு ஞாபகம் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். எஸ், நம்மளோட திரவியம் அவரோட லுக் சேஞ்ச் பண்ண உடனே அவரோட புது சீரியலோட பூஜை வந்து நேற்றுக்கு போட்டிருக்காங்க. அந்த புது சீரியலோட பூஜை வந்து நேற்றுக்கு நடந்தது. அந்த பிக்ஸ் எல்லாம் பார்த்த உடனே அப்படி ஒரு சந்தோஷம். ஆனால் நான் லேட் நைட் தான் பார்த்தேன், அதனால தான் என்னால் ஷேர் பண்ண முடியல. அப்படியே ஒரு போஸ்ட் மட்டும் ஷேர் பண்ணேன், நாளைக்கு வந்து ஷேர் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ பார்த்துட்டு இருக்கீங்க இல்லையா, இந்த பிக் தான். நிறைய பழகின முகங்கள், நிறைய புதுமுகங்களும் இந்த சீரியலில் இருக்காங்க. ஹீரோயின் ஸ்வாதியான்னு சொல்லி நிறைய பேர் கேட்டுட்ருக்கீங்க. ஸ்வாதி கிடையாது, ஹீரோ மட்டும்தான் திரவியம். ஹீரோயின் வந்து சொல்கிறேன் சீக்கிரமாகவே, ஏன்னா இப்போதைக்கு அதை பற்றி ரிவீல் பண்ண வேண்டாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ரொம்ப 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 ஹாப்பியாக இருந்துச்சு எனக்கு. ஏன்னா திரவியம்மை மறுபடியும் சீக்கிரமாக பார்க்கணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்பட்டுட்டு இருந்தேன். அதே மாதிரி நம்ம திரவியம் வந்து ஒரு மாசான ஒரு கம்பேக் மறுபடியும் சீரியல் வந்து அதே சேம் விஜய் டிவியில் தான் பண்ணுறாரு. எந்த சேனல் அப்படின்னு நிறைய பேருக்கு டவுட் இருக்கும். ஒரு பிக் ப்ரொடக்ஷன் தான். ஆல்ரெடி இவங்க வந்து நிறைய சீரியல்ஸ் வந்து விஜய் டிவிக்காக பண்ணியிருக்காங்க. இப்போ வந்து நம்ம திரவியம் வச்சு ஒரு புது சீரியல் வந்து ப்ரொடியூஸ் பண்ண போகிறாங்க. அதோட பூஜை வந்து நேற்றுக்கு போட்டிருக்காங்க. அந்த பூஜை லொக்கேஷனில் எடுத்த பிக் தான் நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்கீங்க. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நம்ம திரவியமோட நெருங்கின நண்பர் தான் வந்து இந்த சீரியலை வந்து டைரக்ட் பண்ண போகிறாரு அப்படின்னு தோணுது எனக்கு. பாப்போம், வெயிட் பண்ணி யார் டைரக்டர் என்ன அப்படிங்கிறத பற்றி சீக்கிரமாகவே ஒரு ஒரு அப்டேட்டாக வந்து கொடுக்குறேன். கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள் ஹீரோயினை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு. அவங்களும் ரொம்பவே அழகாக தான் இருக்காங்க. எப்படியும் ஒரு டூ மந்த்ஸில் வந்து இந்த சீரியலோட லான்ச்சிங் இருக்கும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கலாம். உங்களோட கருத்து என்ன நம்ம திரவியமோட நியூ ப்ராஜெக்டை பற்றி கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.